அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக ரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக ரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக ரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஆறுமுக ரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் புற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று பருவமழை தவறாது வேண்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களில் நடைபெறும் அன்னதானம் இனி நடைபெறவும், பொருதி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குறுமுல்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் முப்பான கோணர் பிரம்மசித்தர், ஹேம மற்றும் நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையிலடை சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மகரிஷி நம என்றது அஷ்டசித்தனை இவார் இவார் அகத்திரை காசியா விடைவார்
அகத்தியரை தென்னை மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்திரை திருநெட்டி மேல் செல்ல யாருக்கும் தொழில் அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையர்.
அகத்தியர் தான் மையத்தில் பிறந்த யோகி 1008 நம்பலாம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகா தேசிகர்.
ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும்.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக ரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க ஆசான் திருவடி பணிந்து.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து. 30/11/2024 சனிக்கிழமை கார்த்திகை அமாவாசை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் ஸ்வீட் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த், ஈஸ்வர், சண்மிகா குடும்பத்தார்கள். இன்று சிவாந்துக்கு 12வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சிவாந்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம். அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல. மற்றும் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பாலசுப்புலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், பர்வத நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி மகாராஜ நகர் மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் சென்னை, ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்ட் மற்றும் செல்வகுமாரன் குடும்பத்தார்கள் கலெக்டரேட் திருநெல்வேலி மற்றும் செல்லையா பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக சுந்தரி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் செல்லையா பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் யோகீஸ்வரி ஐயா யோகீஸ்வரி அம்மா அவர்களின் கணவர் குமரேஷ் அவர்கள் நினைவாக, குமரேஷ் அவர்கள் நினைவாக மனைவி திருமதி யோகீஸ்வரி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மகாதேவன் ஐயா மற்றும் சந்தானம் ஐயா அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் அவங்க பெற்றோர்கள் நினைவாக மற்றும் துபாய் நாதண்ணன் அவர்களின் அப்பா காலஞ்சென்ற சுப்பிரமணிய பிள்ளை அம்மா மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் சாந்திநகர் சிவகுமார் அவர்களின் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக மற்றும் உயர் திரு ரகுபதியா வனமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வாங்க போங்க
அப்படி முன்னாடி வந்துருங்கம்மா. அப்படி வாங்க ஐயா, அம்மா வாங்க. வாங்கம்மா, கடகடன்னு வாங்க.
ஏம்மா அப்படி மாமா வாங்கம்மா, அப்படி வாங்க ஐயா, எந்திங்க ஐயா, ஐயா எந்திங்க.
முன்னாடி போய் வாங்கிருங்க ஐயா, வாங்க.
ஐயா எந்திங்க, ஐயா எந்திங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி ஐயா வாங்க.
Shani Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 30/11/2024 சனிக்கிழமை அமாவாசை கார்த்திகை மாதம். என்னப்பா? ஆமா, கம்பெனி பண்ண போட்டு
வாங்க சார்.
30/11/2024 சனிக்கிழமை கார்த்திகை அமாவாசை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், ஸ்வீட் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவாந்த், ஈஸ்வர், சண்மிகா அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல. இன்று சிவாந்துக்கு 12வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவாந்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டிக்கிடுங்க. மற்றும் சோமசுந்தரம் ஐயா அவர்களின் நினைவாக, காலஞ்சென்ற சோமசுந்தரம் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி பாலசுப்லட்சுமிமா திருமதி பாலசுப்லட்சுமி குடும்பத்தார்கள் பர்வத நர்த்தனாலய நாட்டியப்பள்ளி மகாராஜ நகர் மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்ட் ராஜசேகர் அண்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு செல்வகுமார் அண்ணன் குடும்பத்தார்கள் கலெக்டரேட் திருநெல்வேலி மற்றும் உயர் திரு செல்லையா பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் காலஞ்சென்ற செல்லையா பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் வைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சுந்தரி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர். இது போக எத்தனை? மற்றும் உயர் திரு குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி யோகீஸ்வரி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் மகாதேவன் ஐயா, சந்தானம் ஐயா அவர்கள் குடும்பத்தில் காலம் சென்ற முன்னோர்கள் மற்றும் அவங்க பெற்றோர்கள் நினைவாக மற்றும் துபாய் நாகண்ணன் அவர்களின் அப்பா சுப்பிரமணிய பிள்ளை அம்மா மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அவர்களது ஆன்மா இறைவன் திருவடி நிலையப்பன் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் நாகண்ணன் குடும்பத்தார்கள் துபாய் மற்றும் சாமிநகர் சிவகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக
தயிர்
வெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குடும்பத்துல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். குடும்பத்துல நிம்மதி அமைதி அனைத்தும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து ஐயா வரீங்க, யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? சாப்பிட வேண்டியது நாளை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை என்ன வாரத்துல 6 நாள் உண்டு, ஒரு நாள் மட்டும் கிடையாது ஞாயிற்று.
வாங்க வாங்க, நீங்க வாங்க. ஆ
நீ ஆஸ்பத்திரியில இருந்தா போற, யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? ஆ பெருமாள்.
சாப்பிட ஆமா, பிளேட்டு
ஓம் அகத்தீசாய நம.
தட்டில் தயிர் மட்டும்.
தக்காளிபச்சடி ஊறுகாய் இருக்கு, ஸ்வீட் இருக்குங்க.